சொல்லு, என்ன என்ன மேட்ரு?
படம் எடுக்கிறாராமா?
ஆ, எப்படி எப்படி
அண்ணே படம்லாம் அப்படி இப்படிலாம் இல்லைண்ணே.
ஆரம்பிச்சாச்சா இல்லையா?
ஆரம்பிச்சாச்சுடா, ரோலிங்டா.
ஆரம்பிச்சா. ரைட்டு, லாஸ்ட்
யாருக்கு லாஸ்ட் சொல்கிற? அங்கேயா?
ஆமாம், இனிமேல் நாங்கள் இருப்போமான்னு தெரில, இங்கே இருப்போமான்னு தெரில. இதுக்கப்புறம் நாங்கள் வந்து ஸ்டார் பக்ஸ் அந்த மாதிரி ஒரு ரேஞ்ச்,
என்னது ஸ்டார் பல்ஸா?
ஸ்டார்பக்ஸ் ஒரு காப்பி முந்நூறுவாயில குடிப்பாராமா.
ஒரு காப்பி நானூறு
எப்படிங்க
அந்த ரேஞ்சில் நாங்கள் இருப்போம் அடுத்த வீடியோவில்.
எப்படியும் காலையில் போயிட்டு வண்டி பஞ்சரா போச்சு, டூல் பாக்ஸ் எடுத்து வாடான்னு போகிறேன். நீ பேனர் தூக்கிட்டு அலைய போகிற. வந்துட்டு
அவர் அவர் வேற
அவர் அவர் சொன்னார் அதுன்னு.
அடா அண்ணே சேனல்ண்ணே.
ஆ சேனல்னே
என்னண்ணே நீங்க சொல்றீங்க?
ஏ உன் ஸ்கிரிப்ட் படிச்சா இல்லையாப்பா?
எனக்கு அந்த ஸ்கிரிப்ட்லாம் தெரியாது, சொன்னதை மைண்டில் இருந்ததை சொன்னேன்.
சரி சேனல் ஆரம்பிக்கலாமா?
ஏ ஒன்னோ டைலாக் நீ பேசு, அவர் அவர் பேசிக்குவாரு.
என்ன டைலாக் சொல்ற? எடிட் பண்ண முடியாதுடா, ஒவ்வொரு கட்டா பண்ண முடியாதா?
கட் பண்ணிக்கலாம். மன்னிச்சு,
ஏதோ ஒரு டைலாக் போட்டீங்கன்னா பரவாயில்ல, நீ அவன் டைலாக் சொல்லு.
தாங்கள் கூற வந்ததை கூறலாம், அவர் கூறியதை கூறிவிடுவார்.
சரி ஒண்ணு ஸ்கிரிப்ட் எல்லாம் நான் தூக்கி போடலாம். சேனல் ஆரம்பிக்கலாமாண்ணே?
என்னடா சேனலு? கேடிவியா சன் டிவியா?
அவன் படிக்கிறீங்கண்ணே நீங்க.
படிச்சுட்டு வந்திருக்கிறதா?
யூடியூப் சேனல்ண்ணே,
அதான் கேடிவியா சன் டிவியா?
விஜய் டிவி.
யூடியூப்ல எப்படா கேடிவி சன் டிவி வரும்?
வருமே, ஏன் வராது? சன் டிவி போடு.
அவங்களே ஒரு சேனல் வச்சிருக்காங்கண்ணே, அவங்க ஒரு சேனல், யூடியூப்ல அவங்களே ஒரு சேனல்.
ஆ,
ம் சரி, ஒரு ரைட்டு.
நீ வீடியோவில் தெரிய மாட்ட, இங்கிட்டு வா. இவ்வளோ நேரம் எனக்கு தெரியாது மாட்டேன்.
சரி சரி ஆரம்பிச்சிடலாமா?
ம்
வரும் வரும்
டீ வேணுமான்னு கேட்குற அப்படி.
அண்ணன் நல்லா இல்லையா? எப்போ ஆரம்பிக்க போகிறோம் சொல்லு.
சரி காலையில் பத்து மணிக்கு ப்ரோமோ
ம்
ம்
வீடியோ வேணும்.
ம்
சரி, பண்ணிடலாம்.
சேனல் ஆரம்பிச்சிடலாமா?
ம் பண்ணிடலாம்.
பெஸ்ட்டாக பண்ணி தரலாம் ப்ரோ. இந்த சோபான்னு சொல்கிறேன்னு நினச்சியா நீ?
ஏன்டா சேனல் ஆரம்பித்தா யாரா பார்க்கறது அப்படின்றத மேட்ரு, அதுவே சொல்லவே இல்லை. நம்ம மூஞ்சிலாம் யார் தான் பார்ப்பாங்கன்னு கேட்குறான்.
ஆ,
அதுதானே நம்ம மூஞ்சிலாம் பார்க்குற மாதிரி பண்ணுவோம்.
இப்போ என்ன இந்த வீடியோ நம்ம முடிஞ்சு யார் பார்ப்போம்னா இந்த வீடியோ முடிஞ்சதுக்கப்புறம் நம்ம தான் நல்லா இருக்கான்னு பார்ப்போம்.
நல்லா இருக்கான்னு பார்த்து அப்லோட் பண்ணுவோம். அதை எவனாவது பார்க்குறான்னு பார்ப்போம்.
அப்புறம் யாரு நிதிஷ் லிங்க் வச்சு அனுப்பியிருக்கா?
காலேஜ் குரூப்ல ஃபுல்லாக போட சொல்லுவோம்.
நாங்கள் சேனல் ஆரம்பிக்க போகிறோம், வீடியோ போட போகிறோம் அப்படின்னு சொல்லி
சரி, மொபைல் தேவைப்படுது,
ஆமாம் தேவைப்படுது,
கேமரா வேணும்.
வேணும்.
கண்டிப்பாக வேணும்.
அதுக்கு முதல்ல சேனலுக்கு நேம் வேணும்.
நீங்களே சொல்லுங்க. சொல்லிட்டேன்.
நா- நாலு பேர் நம்மளை பார்த்து சிரிக்கணும்னா சிறைச்சாலைக்கு போகிறது கூட தப்பு இல்லை, அதானே?
அதேதான் அதேதான்.
அதேதான்
ஆனா நம்ம போக போறது நீங்க நினைக்கிற சிறைச்சாலை இல்ல.
ம்.
Comedy jail.
You mean சிறைச்சாலை?
No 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 no, சிரிப்பு சார்.
Comedy
உல்டா.
சொல்லிட்டா.
ஓ உல்டா. Okay okay okay. இப்போ நம்ம ஆக்சுவலாக சொல்ல வேண்டியது என்னது?
ஸ்கிரிப்ட் முடிஞ்சுச்சு.
அங்க எழுதிட்டு வந்து நாளைக்கு
அதாவது அதாவது ஒரு உருப்படியா அவங்களுக்கு ஒன்றும் புரிஞ்சிருக்காது.
ஐ நீ என்ன சொன்ன? நம்ம பண்றதே போடுவோம் தான் சொன்ன. இதுதான் பண்றோம் நம்ம. உருப்படி ஒண்ணுமே பண்ணல.
அது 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 இதுக்கப்புறம் இப்போ கொஞ்சம் உருப்படியா பண்ணாதான், ஃபர்ஸ்ட் உருப்படியா பண்ணாதான் நல்லா ஒரு.
ஓ ஏ முதல்ல உருப்படியா என்ன சொல்லிருக்காங்க?
ஃபர்ஸ்ட்டுன்னு லாஸ்ட்டுன்னு இல்லை, எப்பயுமே நம்மளாம் உருப்படியெல்லாம் பண்ண மாட்டோம்,
ஆ
அதெல்லாம் பிரச்சனை கிடையாது. சரி முடிச்சிடலாமா?
ஒன்றும் இல்லை ஃப்ரெண்ட்ஸ், நாளை காலையில் பத்து மணிக்கு.
கேமரா மறைக்க நான் தெரிய மாட்டேன்.
அது தெரியும், மறைக்க தெரியக்கூடாதுன்றதுக்காக மறைச்சிருக்கேன். நீ மேட்ரு சொல்லு.
ஒன்றும் இல்லை ஃப்ரெண்ட்ஸ், நாளை காலையில் பத்து மணிக்கு உங்களுக்கு வீடியோ வந்துடும்.
உனக்கு வந்த ஒரு பிரியாணியே வாங்கி கொடுப்பேன்.
நம்ம யூடியூப் சேனல் ஸ்டார்ட் பண்ணிட்டோம்.
ரோடு பாய் எங்கே இருந்தியாடா?
அதோட நேம் சொல்லிடுங்கண்ணே.
சொல்லிடுறேன்.
Comedy jail.
அவரு
நான் நல்ல வேலை கோபால்னு சொல்ல
எஸ்,
சொல்லி அலைஞ்சு இன்னைக்கு தான் சொல்லி எடுத்தே விட்டாரு.
வந்துட்டேனோன்னு நினச்சேன்.
Comedy jail.
எங்க நடந்துச்சு?
ஐயோ அண்ணா அண்ணா அண்ணா.